ரெண்டு நாள் வீடியோ போடல வரலன்னுமே அப்படியே தனிக்கார மாப்பிள்ளையே அப்படியே மறந்து போயிடுறது. ஆண்டி மாப்பிள்ளைகளா அப்பயுமே முடியாமல் தொண்டைங்கெல்லாம் வெட்டி போய் கா வாயை திறந்தா வா வார்த்தை வரடா, காற்று தானே வந்துச்சு. அந்த நிலமையில இருந்தேன்டா நான். எவனா வந்தீங்களாடா? சரி விடுங்க, வந்த வந்தீங்க ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதுலேயே நான் வந்து உங்களுடைய அனுதாபங்களை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ரெண்டு மூணு நாள் கழிச்சு கேமுக்கு வந்ததுமே மொதல் ரவுண்டு பீக்கில் விட்ருக்காங்க. இன்றைக்கி அடிக்கிற அடியில் அடித்து பூராத்தையும் பறக்க விட்றான். இன்றைக்கி கையில் கத்தி வந்தாலே நம்மளுக்கு சக்தி வந்த மாதிரி, கத்தி கொடே ஒரு சக்தி கொடே அப்படின்ற மாதிரி நம்ம அப்படியே பூ அப்படியே பாஞ்சிக்கிட்டு போகணும். எல்லா பேர்ட்டையும் அப்படியே வெட்டி வீசி குத்தி கிழிச்சிடணும் இன்றைக்கி. அந்த பையனு அப்படியே அப்படியே ஒரு இதாக பேசி போய்க்கிருக்கேன். என்ன ஆக போதோ யாருக்கு தெரியும். இரு கோடாரி எடுத்துகிட்டு பேசாமல் கத்தி வேணாம், ஒரு வெண்ணெய் வேணாம். நம்மளுக்கு எப்பயுமே கோடாரி தான். எங்கள் அண்ணன் கிட்டாட்டி ஆளை விட்டு கோடாரி தான் இன்றைக்கி. ஐயோ அக்கா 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 ஒரு ரெண்டு வெட்டு வாங்கிட்டு போக்கா. எங்கள் ஒரு ஏய் மின்னல் வாமா மின்னல்ன்ற வர்ற ஏன் மின்னலக்கா, ஏய் இருடி, ஏய் இருமா, ஏய் எங்கே போச்சு இந்த போட்டி முன்னாடி? ஏய் இங்கே பார்த்தியா பார்த்தியா, ஏய் அவ்வளோதான். யாருக்கிட்ட டும்மில் எப்படி சாவு. ஐயோ எவனோ வந்துட்டான்டா, அதுக்குள்ளேயும் கூட்டுக்காரன் வந்துட்டான்டா. இருடா ஒரு மெடிக்கிட்ட போடும்டா. இந்த நாய் எங்கிட்ட இருந்து வருதுன்னு தெரியல, உள்ளேருந்தே வருதான். ஏய் ஓடிகாளி, ஏய் ஓடிகாளி வந்திருக்கேன், ஓடிகாளியாக்கா ஒரு ரெண்டு வெட்டு ஆளுக்கு ஒரு ஐயோ ரெண்டு பேரும் வந்துட்டாயிரம். சதக் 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 இன்னைக்கு வெட்டி வீசிடுவோம், அவ்வளோதான். எப்படி வெங்காயம் உருண்டை இருக்க வரைக்கும் நம்மளை யாராலையும் அசைக்க முடியாதுடா, அசைக்க முடியாது. எங்கள் பற்றியா வந்த ரெண்டு பற்றி த அப்படியே டவுசர் நகட்டி விட்டு நகட்டி விட்டு இரு அங்கிட்டு ஒருத்த வரைக்கும் பாம்பை போடுவோம். ஐயோ போட்டு ஏமாண்டையில் போட்டான்டா. நல்ல ஓலை இரு மடிக்கிட்ட போடுவோம். அவன் எங்கே இருக்கான்? அவன்டாண்டா போட்டி பின்னாடி. ஐயோ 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 இருறா, ஏய் ரெண்டு வாட்டி வாங்கிக்கிறா. ஆள் மண்டிலே அடிச்சு விட்டேன், மண்டிலே விட்டு விட்டு வந்தேன். யாராவது இந்த மாதிரி கோடாரியை வச்சு மண்டியில் அடிச்சிருப்பீங்களா? நான் அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? போட்டு லைக்கு.